வணக்கம் நேயர்களே. இன்று 9 சனவரி 2026 வெள்ளிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். உறைந்த விடியல், மின் உந்தோடிகள் கவனம் தேவை, திசம்பர் விலை உயர்வு. இனி விரிவான செய்திகள். உறைந்த விடியல். வடநோர்வேயின் கரசொக் நகரில் இன்று அதிகாலை வெதன நிலை சுழியத்துக்கு கீழே 41.4 செல்சியஸாக குறைந்தது. இது 2017க்கு பிறகு அங்கு பதிவான மிக கடுமையான குளிராகும். அதிகாரிகள் பாதுகாப்பு ஆடைகள் அணிந்து வெளியில் செல்லுமாறு மக்களை எச்சரித்துள்ளனர். மின் உந்தோடிகள் கவனம் தேவை. நோர்வே தலைநகரில் இப்போது 16,000 மின் உந்தோடிகள் எல்ஸ்பார்க்கசீக்கிள் பயன்பாட்டில் உள்ளன. அவற்றை தவறாக நிறுத்தினால் 900 குரோனர் தண்டம் அறவிடப்படும். 2025ஆம் ஆண்டில் மட்டும் 25,000க்கும் மேற்பட்ட விதிமுறை மீறல்கள் பதிவாகியுள்ளன. திசம்பர் விலை உயர்வு. புள்ளியியல் துறை SSB வெளியிட்ட தரவின்படி கடந்த டிசம்பரில் நோர்வேயில் விலைகள் 3.2 விழுக்காடு உயர்ந்துள்ளன. உணவுப் பொருள்கள் முதன்மை காரணமாக இருந்ததுடன் போக்குவரத்து மற்றும் ஆற்றல் செலவுகளும் உயர்வை இட்டுச் சென்றுள்ளன. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.